வணக்கம். நாம் அறன் வலியுறுத்தல் அதிகாரத்தின் 9வது குறளை சிந்திக்க உள்ளோம். பாயிரவியல் திருக்குறளின் முதல் இயலாக உள்ளது. அதில் மொத்தம் 40 குறட்பாக்கள் உள்ளன. அந்த 40 குறட்பாக்களுள் 39வது குறட்பாவை இன்று நாம் சிந்திக்க உள்ளோம். அதாவது ஏறத்தாழ இந்த பாயிரவியல் பகுதியின் கடைசி பகுதி, இறுதி பகுதியை நாம் நெருங்கிவிட்டோம். இன்னும் ஒரு குறள் தான் மீதம் உள்ளது. எப்படி இந்த குறளை எழுதும் பொழுது திருவள்ளுவரின் மனநிலை எவ்வாறு இருந்திருக்கும்? நாம் ஒரு இயலை முடிக்க உள்ளோம், அடுத்த இயலுக்கு நாம் தோற்றுவாய் செய்ய வேண்டும். அதாவது அடுத்த இயலை நாம் இங்கு கோடிட்டு காட்ட வேண்டும் என்று நினைத்திருப்பார் போலும். அடுத்த இயல் என்ன? இல்லறவியல். அதாவது மனைவி மக்களோடு கூடி வாழ்கின்ற வாழ்க்கை. இப்பொழுது இந்த குறள் என்ன என்று முதலில் பார்த்து விடுவோம். இதில் 3 பகுதிகள் உள்ளன. ஒவ்வொரு பகுதியாக நாம் சிந்திப்போம். அறத்தான் வருவதே இன்பம் என்பது முதற் பகுதி, மற்றெல்லாம் புறத்த என்பது இரண்டாவது பகுதி, புகழும் இல என்பது மூன்றாவது பகுதி. இங்கே இன்பம் என்று ஒன்றை குறிப்பிடுகின்றார். அறத்தான் வருவதே இன்பம். அவர் இன்பம் என்று சொல்வது எதை? அறவழியில் நின்று, அதாவது இல்லறத்தில் மனையாளுடன் கூடி பெறுகின்ற சுகம், மனையாளுடன் பொருந்தி பெறுகின்ற இன்பம், அதுவே இன்பம். அறத்து ஆற்றின் என்பது இல்லறத்தில் இருந்து ஆற்றின், அதுவே இன்பம். மற்றெல்லாம் புறத்த. இப்பொழுது நெஞ்சுக்கு புறமாவது எது? முதுகு. அறத்திற்கு புறமாவது எது என்று கேட்டால் மற்றெல்லாம் புறத்த என்கிறார். அதாவது மனைவியோடு கூடி பெறாது பிற மகளிரோடு சேர்ந்து பெறுகின்ற இன்பம் இன்பமாகாது. அது அந்த நொடிப்பொழுதில் இன்பத்தை தருமாயினும் அதனால் துன்பமே விளையும். அதனால் அது அறவினையாகாது. அது நம்மை பாவக்குழிக்குள் இழுத்துச் செல்லும் என்கின்றார் திருவள்ளுவர். அறத்தான் வருவதே இன்பம், மற்றெல்லாம் புறத்த. புகழும் இல்லை என்றார். கோவலன் கண்ணகி மாதவி. கோவலன் கண்ணகியோடு இருந்து பெறுதல் இன்பம். மாதவியோடு அவன் சேர்ந்து இருந்து அவன் சுகித்த இன்பம் அந்த ஒரு பொழுது அவனுக்கு இன்பம், பின்னால் அதுவே அவனுக்கு துன்பமாக போய்விட்டது. எனவே இல்லறத்தில் இருந்து கூடி ஆற்றுகின்ற செயல்கள்தான் இன்பம். இல்லறத்திற்கு பொருந்தாத மற்ற செயல்கள் துன்பம். அதாவது பிறனில் விழைதல் துன்பம்.
பொது மகளிரோடு கூடியிருத்தல் துன்பம். இவ்வாறு இதனால் அறம் செய்வதனால் உங்களுக்கு புகழ் உண்டாகும். ஆனால் அறம் அல்லாத செயல்களை செய்வதால் உங்களுக்கு புகழ் உண்டாகுமா? நீங்கள் உங்கள் மனைவியை நேசித்தால் நீங்கள் பாராட்டப்படுவீர்கள். உங்கள் மனைவி மேல் நீங்கள் அன்பு செலுத்தினால் நீங்கள் பாராட்டப்படுவீர்கள். அதற்கு பதிலாக ஒரு பொது மகளிரோடு அல்லது பிறன் மனைவியோடு நீங்கள் இருந்தால் உங்களை உலகம் பாராட்டுமா? பாராட்டாது, மாறாக பழிக்கும். எனவே அவையெல்லாம் புறத்த என்கிறார் திருவள்ளுவர். திருவள்ளுவர் எவ்வளவு நாசூக்காக சொல்லுகிறார் பாருங்கள். இனி நாம் இன்னொரு குறளில் சந்திப்போம். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.